கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, இன்று மேடையில் இருக்கின்ற ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களே, முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் கௌரவ ரவுஃப் ஹக்கீம் அவர்களே, இந்த கூட்டத்தை இணைந்து ஏற்பாடு செய்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மன்சூர் அவர்களே, முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் மாஹிர் அவர்களே, ஐக்கிய மக்கள் சக்தியுடைய அமைப்பாளர் ஹசன் அலி அவர்களே, அதே போல இங்கு அமர்ந்திருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஹரீஸ், ஃபைசல் காசிம் உட்பட தௌஃபீக் உட்பட ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களே, அதே போல இங்கு அமர்ந்திருக்கின்ற எமது கட்சியுடைய உயர்பீட உறுப்பினர்கள் தாஹிர், அன்சில், அதே போல முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் தவம், அதே போல உதுமான் லெப்பே உட்பட எங்களுடைய ஏனைய மாகாண சபை முன்னாள் உறுப்பினர்களே, முன்னாள் நகர சபை தலைவர்களே, பிரதேச சபை தலைவர்களே, ஏனைய உறுப்பினர்களே, வந்திருக்கின்ற அலை அலையாக திரண்டு வந்திருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த மாபெரும் மக்கள் மத்தியிலே எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்ன சொல்ல போகிறார் என்பதை பார்ப்பதற்காக, கேட்பதற்காக வந்திருக்கின்ற உங்களுக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த தேர்தல் என்பது இந்த நாட்டை பொறுத்த வரையிலே, நம்மை பொறுத்த வரையிலே முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். இன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்சியிலிருந்து ஒவ்வொருவர் அங்கும் இங்குமாக மாற்றப்படுகின்ற, விலை பேசப்படுகின்ற, ஏமாற்று வித்தை காட்டுகின்ற தேர்தலாக இந்த தேர்தல் வந்திருக்கிறது. நான்கு முனை போட்டிக்கு மத்தியிலே இந்த தேர்தலிலே இந்த நாட்டு சிறுபான்மை சமூகம், முஸ்லிம், தமிழ், மலையக சமூகம் எதை தீர்மானிக்கப் போகின்றார்கள் என்பதை பெரும்பான்மை சமூகம் பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே ஒரு கொடுங்கோலன் கோட்டாபே ராஜபக்ச ஆட்சிக்கு வந்து எமது மையத்துக்களை எரித்தது மாத்திரமல்லாமல் இந்த நாட்டை குட்டி சோறாக்கி, இந்த நாட்டு மக்களை பஞ்சத்துக்குள்ளாக்கி, இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை மிக மோசமான நிலைமைக்கு கொண்டு வந்து அவர் இந்த நாட்டிலிருந்து, இந்த பதவியிலிருந்து துரத்தப்பட்ட வரலாறு தெரியும். எனவே அவ்வாறான இன்னும் ஒரு மோசமான நிலை இந்த நாட்டிலே வந்துவிடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு வாக்காளருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த வாக்கை விலை பேசுவதற்காக ஒரு சில ஏஜென்ட்கள் இந்த மாவட்டத்திலும் வந்து செல்லுகிறார்கள்.
வெட்கமில்லாமல் கோட்டாபே ராஜபக்சவுடைய அத்தனை அநியாயத்துக்கும் பக்கபலமாக இருந்த முன்னாள் அமைச்சர் அலிசபரி அவர்களும் இந்த பிரதேசங்களுக்கெல்லாம் வந்து முஸ்லிம் சமூகத்திடத்திலே வாக்கு கேட்கின்ற ஒரு கேவலமான செயலை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அவ்வாறானவர்கள் கடந்த காலங்களிலே வந்து கோட்டாபேக்கு வாக்களியுங்கள் என்று இந்த மக்களுடைய பலத்தினால் வாக்களை பெற்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்று விலை போய் இந்த அந்த ஏஜென்ட்களோடு சேர்ந்து கொண்டு இந்த சமுதாயத்துடைய வாக்குகளை ஏமாற்றி பெறுவதற்காக பெரிய பிரியச்சித்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பஸ்களிலே பணங்களை கொடுத்து ஆட்களை ஏற்றுகிறார்கள். பெரிய மக்கள் வெள்ளம், கிழக்கு முஸ்லிம்கள் ஒன்றுபட்டு விட்டார்கள் ரணிலுக்கு என்ற ஒரு செய்தியை சிங்கள மக்களுக்கு காட்டுவதற்கான சதியை ஏஜென்ட்களாக இந்த மாவட்டத்திலே வலம் வருகின்ற ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்னும் ஒரு சிலரும் எமது முஸ்லிம் சமூகம் சார்ந்தவர்கள் அந்த ஏஜென்ட் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் ஏமாந்து விடக்கூடாது. இது எம்மை பொறுத்தவரையிலே எமது சமுதாயம் கடந்த கால வரலாறுகளை பார்த்து தீர்வு எடுக்க வேண்டிய, தீர்ப்பு செய்ய வேண்டிய, வாக்களிக்க வேண்டிய ஒரு முக்கியமான தேர்தலாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று ரணில் விக்ரமசிங்க போட்டியிலே இல்லை. முதலாவது இடத்திலே சஜித் பிரேமதாசா இருக்கிறார், இரண்டாவது இடத்திலே அனுரகுமார இருக்கிறார், மூன்றாவது நாலாவது இடங்களிலே தான் நாமல் ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்கவும் இருக்கிறார்கள். எனவே அவ்வாறு மூன்றாவது நாலாவது இடத்திலே இருக்கின்றவர்களுக்கு பணம் கொடுத்து எமது வாக்களை பெற்றுவதற்காக ஏஜென்ட் வேலை செய்கின்றவர்கள் எங்களுடைய மக்களுக்கு மூவாயிரம் ஐயாயிரம் கொடுத்து ஆள் சேர்க்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு பணங்களை பெற்றிருப்பார்கள் என்று நீங்கள் சிந்தியுங்கள். எனவே அன்பு சகோதரர்களே, இளைஞர் சமூகமே, நாம் இழக்க வேண்டிய இழக்க கூடாத பலவற்றை இழந்து விட்டோம். இந்த நாடு அதல பாதாளத்துக்கு சென்றிருக்கிறது. பொருளாதாரம் வீழ்ந்து கிடக்கிறது. இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. சஜித் பிரேமதாசாவோடு இன்று பலம் பொருந்திய அமைச்சர்கள் டாக்டர் ஹர்ஷ இருக்கிறார், கபீர் ஹசீம் இருக்கிறார், எரான் விக்ரமதுங்க இருக்கிறார், பல முன்மாதிரியான பல அமைச்சுக்களை செய்த பல அமைச்சர்கள் இருக்கிறார்கள். எனவே நாட்டை நல்ல முறையிலே செய்வதற்கு, நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு, விவசாயிகளுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, மீனவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு, எமது சமூகம் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு நல்ல தலைவர் தான் சஜித் பிரேமதாசா அவர்கள். எனவே அவரிடத்திலே இனவாதத்தை நாங்கள் காணவில்லை, மதவாதத்தை காணவில்லை. இன்ஷா அல்லாஹ் அவர் இருபத்தோராம் தேதி தேர்தலுக்கு பிறகு ஜனாதிபதியாக வந்தால் அவரிடத்திலே நாங்கள் கேட்டிருக்கிறோம், இந்த நாட்டிலே அது எந்த மதகுருவாக இருந்தாலும், அது பௌத்த மதகுருவோ வேறு மத மதகுருகளோ, இந்த நாட்டிலே சட்டத்தை கையில் எடுத்துக் கொண்டு இனவாதத்தை மதவாதத்தை பரப்பி தங்களுடைய சுயநலனிற்காக மற்ற இனங்களை கேவலப்படுத்துகின்ற, அடிமைப்படுத்துகின்ற அநியாயங்களை செய்தால், பேசினால் அவர்களுக்கு எதிராக அதிகபட்ச தண்டனை வழங்குகின்ற சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று அவரிடத்திலே எழுத்து மூலமான கோரிக்கையை வைத்து அவருடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, இந்த நாடு இந்த மோசமான நிலைக்கு போனதற்கான காரணம் இனவாதம் மதவாதமும் வளர்ந்த பொழுது ஒரு சில மதகுருமார் அதை கையிலே தூக்கிய பொழுது இருந்த தலைவர்கள் அவர்களுக்கு கை கொடுத்ததனால் தான் இந்த நாடு அதல பாதாளத்துக்கு சென்றது. எனவே அதை ஒழிக்கின்ற பொழுது மட்டும்தான் இந்த நாட்டை கட்டி எழுப்பலாம் என்பதிலே அவர் மிகவும் கவனமாக இருக்கிறார். அதே போல கொரோனாவினால் எங்களுடைய மையத்துக்களை எரித்தவர்கள், அது அமைச்சரா ஜனாதிபதியா அல்லது அதிகாரிகளா யாராக இருந்தாலும் அதற்கான ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டு அவர்களை தண்டிக்க வேண்டும், அதிகபட்ச தண்டனை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அவரிடத்திலே நாங்கள் கோரிக்கை இருக்கிறோம். அதே போல பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நஷ்டத்தை வழங்குமாறும் கேட்டிருக்கிறோம். எனவே அன்பு சகோதரர்களை, நிறைய நேரம் பேச முடியாது, குறித்த நேரத்திலே முடிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வாக்களிப்பீர்கள். மற்றவர்களும் இன்று வேறு வேறு கட்சிகளுக்கு கோஷங்களுக்கு ஏமாந்து போயிருக்கிறார்கள். சில படித்தவர்கள் கூட பிழையான பாதையிலே செல்லுகிறார்கள். அந்த பாவத்தை செய்து விடாதீர்கள் என்று கேட்டு இந்த தேர்தலிலே இன்ஷா இன்ஷா அல்லாஹ் சஜித் பிரேமதாசா இருபத்தோராம் தேதி வெல்வதற்கா வெல்வதற்கான அத்தனை நடவடிக்கைகளையும் முன்னெடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வசலாம்.